இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு வெகுளியான குருவான பரமார்த்த குருவும் அவருடைய ஐந்து சீடர்களான மட்டி, மடையன், பேதை, மிலேச்சன் மற்றும் மூடன் இவங்க செய்யும் செயல்களால் பெரும் அனுபவங்களையும் பரமார்த்த குரு கதை நகைச்சுவைன்னு அழைக்கப்படுது. வாங்க கதைக்குள்ள போலாம். பரமார்த்த குருவும் அவங்க சீடர்களும் பொறி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே மடத்துக்கு திரும்பி போயிட்டு இருந்தாங்க. அப்போ பக்கத்து தெருவில் தெருக்கூத்து ஒன்று நடக்க இருந்தது. அதில் நடிப்பதற்காக கிருஷ்ணர் வேடம் போட்டுட்டு ஒருத்தர் அந்த வழியாக நடந்து வந்துட்டு இருந்தாரு.
அடடா, நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம கதையை கண்டினியூ பண்ணலாமா?
குருவே, அங்க பாருங்க, கிருஷ்ண பரமாத்மா வராரு. ஆமா குருவே, கையில புல்லாங்குழல் கூட வைத்திருக்கிறார்.
அட ஆமா, கிருஷ்ண பரமாத்மாவே நமக்கு வரன் கொடுக்க வந்திருக்கார். இந்த சந்தர்ப்பத்தை நம்ம விட்டுறவே கூடாது.
அப்போ பரமார்த்தர் ஒரு திட்டம் தீட்டினார்.
சீடர்களே, சீக்கிரம் அவங்கவங்க வேஷ்டியை கிழித்து விடுங்கப்பா, சீக்கிரம்.
புது துணியை ஏன் கிழிக்கணும் குருவே?
அட புத்தி கெட்டவனே, ஏன்னு கேட்காத, சீக்கிரமா கிளி, அப்போதான் நம்ம ஏழைகள்னு நம்புவார்
னு ஆணையிட்டார் பரமார்த்த குரு. சீடர்கள் அஞ்சு பேரும் குருவோட கட்டளைப்படி கெட்டியிருந்த வேஷ்டியை கிழித்தாங்க, கந்தல் கந்தலா ஆக்குனாங்க. உடனே பரமார்த்தர் வேகமா போய் கிருஷ்ணர் வேடம் போட்டவர் காலிலேயே விழுந்துட்டாரு.
பாஞ்சாரிக்கு புடவை கொடுத்து மானம் காத்த கிருஷ்ணா, அதே போல நீதான் எங்களுக்கும் ஆளுக்கு ஒரு புடவையா கொடுத்து எங்க மானத்தை காக்க வேண்டும்.
அட குருவே, நமக்கு எதுக்கு புடவை? அதானே, நமக்கு வேஷ்டி தானே தேவை. ஆஹா, கார்மேக கண்ணா, இந்தா பொறி, உன் இஷ்டம் போல கொறி.
இன்னும் கொஞ்சம் பொரிய கொடுத்தா மட்டி. கிருஷ்ணர் வேஷம் போட்டவருக்கு ஒண்ணுமே புரியல.
எப்பா, நான் கடவுளே இல்ல, எனக்கு நேரம் ஆகுது, என்ன போக விடுங்க.
கிருஷ்ண பெருமாளே, எங்களை ஏமாற்ற நினைக்காதீங்க.
கண்ணா, அன்று குசேலர் கொடுத்த அவலை மட்டும் சாப்பிட்ட நீ இந்த ஏழை பரமார்த்தர் தரும் பொரியை சாப்பிட தயங்குவது ஏன்?
கோபாலா, கோவிந்தா, தயவு செஞ்சு கொஞ்சம் பொரியவாது சாப்பிடுங்க.
ஐயோ, பொரிய சாப்பிடலன்னா விட மாட்டாங்க போல.
ன்னு கொஞ்சம் பொரிய சாப்பிட்டார் தெருக்கூத்து நடிகர்.
பொரி கொடுத்ததுக்கு மிக்க நன்றி, நான் போயிட்டு வரேன்.
என்ன பொரிய தின்னுட்டு சும்மா போறீங்க? எங்களுக்கு வேண்டிய வரங்களை கொடுங்க.
வரமா? அது என்ன?
ஆமா, குசேலர் வீடு பொன்னா மாறியது போல எங்கள் மடமும் தங்கமாக மாற வேண்டும். எங்க பார்த்தாலும் பொற்காசுகளும் வைரங்களும் மின்ன வேண்டும்.
அது மட்டும் இல்ல, எங்க கந்தல் உடைகள் பட்டாடையாக மாற வேண்டும். வரம் தரலன்னா நாங்க உங்களை போக விட மாட்டோம்.
சரி, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கட்டும்னு வரமளிக்கிறேன்.
ஆஹா, பொறிக்கு பொன் கொடுத்த கிருஷ்ணா, உன் கருணையோ கருணை.
ஆளை விட்டா போதும்டா சாமின்னு தெருக்கூத்து நடிகரும் ஓட்டம் பிடித்தார்.
அப்பாடா, கடவுளையே நேர்ல பார்த்துட்டோம். அவரும் ஏமாந்து போய் வரம் கொடுத்துட்டாரு.
குருவே, நம்ம மடத்துக்கு போகும்போது மடமெல்லாம் தங்கமா மாறி இருக்கும். மடம் முழுவதும் பொற்காசுகளா குவிந்து கிடக்கும். அதனால இனிமேல் நீங்க நடந்தே போகக்கூடாது. எங்கேயாவது பல்லாக்கு கிடைச்சா வாங்கிடலாம் குருவே.
போகிற வழியில ஒருத்தன் பாடையை கட்டிட்டு இருந்தான். அதை பார்த்த முட்டாள்,
குருவே, இதோ பாருங்க பூ பல்லாக்கு. இதையே விலைக்கு வாங்கிவிடலாம். இந்த பல்லாக்கு என்ன விலை?
தம்பி, இது ஒன்றும் பல்லாக்கு இல்லை.
நாங்கள் ஒன்றும் ஏமாளி இல்லை, இது பல்லாக்கு தான். உனக்கு வேண்டிய பணத்தை தரோம்.
சீடர்களோட தொல்லை பொறுக்காம
நான் வேற ஒன்று செஞ்சுக்கிறேன், நீங்க இதை எடுத்துக்கோங்க.
பரமார்த்தரும் மகிழ்ச்சியா அந்த பாடையில ஏறி உட்காந்துக்கிட்டாரு. இருட்ட தொடங்கியதும் முட்டாள் கொல்லிக்கட்டையை தூக்கிட்டு முன்ன நடந்தான். மற்ற சீடர்கள் பாடையை தூக்கிட்டு பின்னாடி வந்தாங்க. கொஞ்ச தூரம் வந்ததும்,
ஒரே தாகமா இருக்கு, வாங்க தண்ணி இருக்கான்னு பார்த்துட்டு வருவோம்.
என்னடா இது, யாரையுமே காணுமே, போய் தேடி பார்ப்போம்.
அப்போ அந்த வழியா வந்த நாய் ஒண்ணு பாடையில ஏறி படுத்துக்குது. திரும்பி வந்த சீடர்களோ எதையுமே கவனிக்காம பழையபடி பாடையை தூக்கிட்டு நடந்தாங்க.
என்ன நாய் குலைக்கிற சத்தம் கேக்குது? ஐயோ, இது என்ன அதிசயம்! நம்ம குரு நாயாக மாறி இருக்காரே. அந்த கிருஷ்ண கடவுள் தான் ஏதோ மந்திரம் போட்டிருக்காரு. நம்ம மடம் கூட தங்கமா மாறல, பழையபடி அப்படியே இருக்கு.
புத்தி கெட்ட சீடர்களே, என்ன பாதி வழியிலேயே விட்டுட்டு வந்துட்டீங்களே.
குருநாதா, அந்த கிருஷ்ண கடவுளை நம்பினோம். அவரோ பொரிய வாங்கி தின்னுட்டு நம்மளை இப்படி கைவிட்டுட்டாரே.
ஒப்பாரி வச்சாங்க சீடர்கள். பரமார்த்தரும் சீடர்களும் சேர்ந்து கொண்டு புலம்பினார்கள்.
Thank you so much for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிட்டா நான் போஸ்ட் பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கலாம்.